முதல் கபால அறுவை சிகிச்சை நடந்தது தோரணமலையிலா. thoranamalai அகத்தியரின் ஆன்மீகச் செயல்களுக்கு பெயர் பெற்றது. காசிவர்மன் என்ற மன்னனுக்கு தீராத தலைவலி இருந்தது. agathiyar மன்னனின் மூளைக்குள் ஒரு தேரை இருப்பதால்தான் என்று கண்டுபிடித்தார். மயக்க மூலிகைகள் மூலம் மன்னனை மயக்கி அவர் கபால அறுவை சிகிச்சை செய்தார். தேரையை வெளியேற்ற ராமதேவன் என்ற சீடன் தண்ணீர் சலசலப்பை உருவாக்கினான். அப்போது தேரை தண்ணீருக்குள் குதித்ததைத் தொடர்ந்து agathiyar மன்னனுக்கு சிகிச்சை செய்தார். இதனால் மன்னனின் தலைவலி முழுமையாக குணமாகியது. அதனால் அந்த சீடனுக்கு therayar என்று பெயரிட்டார் agathiyar. மேலும் அவர் இம்மலையிலேயே வாழ்ந்து இறுதி சமாதி அடைந்தார். அகத்தியரும் சித்தர்களும் தங்கள் ஆராய்ச்சிகளுக்காக இங்கு தங்கியிருந்த போது முருகப்பெருமானை குகையில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். இந்த முருகப்பெருமான் சக்தி வாய்ந்த தெய்வீக சக்தியை அளிப்பதாக கருதப்பட்டது. காலப்போக்கில் சித்தர்கள் மறைந்தும் கோவில் மக்களின் நினைவில் நீடிக்கிறது. 1926ஆம் ஆண்டில் tenkasi muthumalaipuram த்தை சேர்ந்த பெருமாள் என்பவருக்கு கனவில் முருகப்பெருமான் தோன்றி தான் தோரணமலையின் சுனையில் இருப்பதாக கூறினார். பெருமாள் அங்கு சென்று சுனையைத் தேடி murugan சிலையை கண்டெடுத்து குகையில் வைத்து வழிபடத் தொடங்கினார். இப்போது இது ஒரு முக்கிய புனிதத் தலமாக மாறியுள்ளது. thoranamalai சித்தர்கள், முருகப்பெருமான் மற்றும் ஆன்மீகச் சிகிச்சைகளுக்காக பிரசித்தி பெற்றது. இது போன்ற செய்திகளுக்காக tenkasi express உடன் இணைந்திருங்கள்.